வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை கனவில் கண்டால் என்ன பலன்கிறத பத்தி பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அழகிய பெண்களை கனவில் கண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அழகிய பெண்கள் மங்கள பொருட்களுடன் வீட்டிற்குள் வருவது போல் கனவு கண்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பருவம் அடைவார்கள் அல்லது திருமண முயற்சிகள் கைகூடி வரும். அடுத்ததா, அறிமுகம் இல்லாதவர்கள் மற்றும் புதிய நபர்களை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அடுத்ததா, அயல்நாட்டு தூதுவரை கனவில் கண்டால் புதிய நபர் ஒருவரின் நட்பு கிடைக்கும். அடுத்ததா, அரசனை கனவில் கண்டாலும் அரசனோடு நட்பு கொள்வது போல் கனவு கண்டாலும் நல்ல செல்வாக்கும் மதிப்பும் உயர்வும் கிடைக்கும். அடுத்ததா, அயல் நாட்டார்களை கனவில் கண்டால் வணிக தொடர்பு உண்டாகும். அடுத்ததா, ஆதரவற்ற சிறுவர்களுக்கு உதவுவது போல் கனவு கண்டால் செல்வந்தரின் நட்பு கிடைக்கும். அடுத்ததா, ஆண்கள் சமையல் செய்வது போல் கனவு வந்தால் நீங்கள் வாழ்வில் சுலபமாக பேரும் புகழையும் எட்டுவீர்கள் என்று அர்த்தம். அடுத்ததா, இரண்டு பேர் சண்டையிடுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். அடுத்ததா, இறந்தவர்களை கனவில் கண்டால் சுப செய்திகள் வரும். அடுத்ததா, இறந்தவர்கள் உங்கள் இல்லத்தில் தூங்குவது போல் கனவு கண்டால் பெரிய ஆபத்திலிருந்து தப்பிப்பீர்கள். அடுத்ததா, இறந்தவர்கள் உங்களுடன் அல்லது உங்கள் குடும்பத்துடன் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் புகழும் செல்வாக்கும் உண்டாகும். அடுத்ததா, உங்களுடைய காதலியுடன் சண்டை போடுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய காதலில் முறிவு உண்டாகும். அடுத்ததா, உங்களுடைய உருவத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல் கனவு கண்டால் விரைவில் திருமணம் உண்டாகும். அடுத்ததா, உங்களை வேறொருவர் அடிப்பது போல் கனவு கண்டால் உங்கள் திறமைகளை புரிந்து கொள்ளாதவர்கள் வலிய உங்களுக்கு வந்து உதவி செய்வார்கள். அடுத்ததா, உங்களிடம் இறந்தவர்கள் பேசுவது போல் கனவு கண்டால் ஆபத்து தருணத்தில் உங்களுக்கு உதவ சில பேர் முன் வருவார்கள் என்று அர்த்தம். அடுத்ததா, உங்களை பிறர் அலங்கரிப்பது போல் கனவு கண்டால் நண்பர்களால் நம்பிக்கை துரோகம் உண்டாகும். அடுத்ததா, உங்களை ஆசீர்வாதம் செய்வது போல் கனவு வந்தால் உங்களுக்கு யாரோ துரோகம் செய்கிறார்கள் என்று அர்த்தம்.
அடுத்ததா உங்கள் உடலில் ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் உங்களுடைய திறமை மற்றவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு உங்களுக்கு புகழும் தனலாபமும் கிடைக்கும். அடுத்ததா உங்களுடைய உடம்பில் காயங்களுக்கு கட்டு போட்டிருப்பது போல் கனவு கண்டால் பண விஷயத்தில் மற்றவர்களால் ஏமாற்றப்பட இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்ததா உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவர்களுடன் பேசுவது போல் கனவு வந்தால் உயர்ந்த நிலை உங்களை வந்தடையும் என்று அர்த்தம். உதாரணமாக விரோதியாக இருந்தவர்கள் கூட வழியே வந்து உதவி செய்வார்கள். அடுத்ததா வாய் பேச முடியாமல் இருப்பவர்களை கனவில் கண்டால் தொழிலில் தேக்கம் உண்டாகும். அடுத்ததா பெண்களுக்கு இன்னொரு பெண் பூசூட்டுவது போல் கனவு வந்தால் கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை உண்டாகும். அடுத்ததா ஒருவரை அடிப்பது போல் கனவு வந்தால் உங்களுடைய செல்வாக்கு அல்லது திறமையை சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அடுத்ததா அழகான கன்னி பெண் கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் புதிதாய் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். அடுத்ததா கல்வி போதிக்கும் ஆசிரியர்களை கனவில் கண்டால் வாழ்க்கையில் வளங்கள் கிடைக்கும். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அதுக்கு அடுத்ததா என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.